இந்த vettaiyan பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரு மலையாள மிக்சிங் எப்படி இருக்கு manasulaiyo?
manasulaiyo, அதாவது வந்து மனசில் ஆய் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருஷம் கழித்து ஒரு பாட்டு, அதாவது குழுவாளிலே முத்து வந்தல்லோ அந்த பாட்டு மாதிரி அந்த மலையாளம் ஸ்லாங்கில் ஒரு தமிழ் பாட்டு, அது ரஜினிகாந்த் படத்தில் அவருடைய பாட்டுலேயே வந்திருக்கு. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது ஏஐயில் வந்து மலேசியா வாசுதேவன் அவருக்கு வந்து ரொம்ப ஆப்டாக உள்ள ஒரு வாய்ஸ், அதாவது என்னம்மா கண்ணா இருக்கட்டும், நிறைய பாட்டுகள் மலேசியா வாசுதேவன் இருக்கா பாடியிருக்கிறாரு. அந்த வாய்ஸை வந்து திருப்பி கொண்டு வந்திருக்காங்க, அதை கரெக்டாக பயன்படுத்திருக்காங்க. அதான் முக்கியமான விஷயம். முழுவதுமாக ஏஐயில் இந்த பாட்டை போட்டு போயிருந்தால் அது ரொம்ப ஒரு பழைய வெர்ஷனாக இருந்திருக்கும். அது எங்கே பயன்படுத்தணுமோ அந்த இடத்துல கரெக்டாக அந்த இடத்துல பயன்படுத்திருக்காங்க. யுகேந்திரனையும் அந்த பாட்டில் பயன்படுத்திருக்காங்க. யுகேந்திரன், மலேசியா வாசுதேவன், அனிருத் 3 பேர் சேர்ந்து அந்த பாட்டை பாடியிருக்காங்க. பாட்டை பற்றி நீங்கள் நிறைய பேர் டீ கோட் பண்ணி அந்த பாட்டு மாதிரி இருக்குது, இந்த பாட்டு மாதிரி இருக்குது, தர்பார் மாதிரி இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாட்டு இருந்தால் கூட அந்த விஷுவலாக அவருடைய அந்த ஸ்டைலோட பார்க்குறப்ப அந்த பாட்டு அப்படி எங்கேயோ போய் டக்குன்னு தூக்கி நிப்பாட்டுது. இன்னைக்கு பாட்டு வந்த பிறகு பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. யூடியூப்ல தான் ட்ரெண்டிங்கில் நம்பர் 1ல இருக்குது. அப்படி வந்து பாட்டு அனிருத் அவருக்குன்னு ஒரு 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 பல்ஸை பிடிச்சிருக்காரு. சூப்பர் ஸ்டாருக்குன்னா ஒரு பல்ஸ் இருக்குது, அதை கரெக்டாக பிடிச்சோம்னா சரியாக செட் ஆயிருன்ற ஒரு ரூட்டை பிடிச்சிட்டார். அதான் இந்த படத்தில் இந்த பாட்டில் கரெக்டாக அதை பயன்படுத்தியிருக்காரு.
இந்த டான்ஸ் ஸ்டெப்புமே சூப்பராக இருந்துச்சு. தினேஷ் மாஸ்டரோட சிம்பிள் ஸ்டெப்பு ட்ரேட் மார்க்கு நல்லா இருந்துச்சு. நான்
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அந்த எப்பயுமே அந்த ஒரு சிம்பிள் ஸ்டெப்பு தான் இருக்கும். அவர் நடந்து இந்த வாக்கிங் வர்றது, திரும்பி பார்க்குறது, அவர் எப்பயுமே அந்த மாதிரியான ஒரு ஸ்டைல் வச்சிருப்பார். அதுவே வந்து உங்களுக்கு அது அவருடைய ஸ்டைலில் தான். அதுக்கு மீறி போனால் தான் அவர் அது வந்து ஓவராக இருக்கிற மாதிரி இருக்கும். சார் பலர் கூட அதை கிண்டல் பண்ணிட்டு தான் பாக்கியராஜ் ஸ்டெப் மாதிரி இருக்குது. 70 வயசுல ஆடுறதே ஒரு பெரிய சாதனை. அது அப்படியே
அந்த அத்தனை டேக் எடுப்பாங்க, அத்தனை டேக் அவர் நிற்கிறதே பெரிய விஷயம்.
நிற்கிறதே பெரிய சாதனை. அப்படிங்கும் போது அவருடைய ஸ்டைல் அதான், அவ்வளோதான். அது அது பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதை விசில் அடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதை ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதை பார்க்குறாங்க, கொண்டாடுறாங்க, அவ்வளோ. அதோட நிப்பாட்டிட்டு தான்.
ஓகே, நான் அதில் விஷுவலாக மஞ்சு வாரியர் நம்ம ரொம்ப பயங்கரமாக இருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க?
மஞ்சு வாரியார் வந்து அவங்களுக்கு ஒரு 40 வயசு, நான் 40+ 50 வயசு கிட்ட இருக்கும். ஆனால் அந்த மாதிரி தெரியல, ரொம்ப எனர்ஜியாக இருக்கிறாங்க.
50 வயசு.
நல்ல ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸு, ஒரு ஆக்டிவான ஒரு இதாக இருக்காங்க. அந்த அதுக்கு ரொம்ப ஒரு ஆப்டாக இருக்கிறாங்க. அந்த அந்த அவருடைய ஜோடியாக வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கிறாங்க.
கேரளா
பாட்டு பிக்சரைசிங்காக இருக்கட்டும், ஞானவேல் இப்படி ஒரு பாட்டு பிக்சரைஸ் பண்ணியிருக்காருங்கிற ஒரு சந்தேகமாக இருக்குது எல்லாருக்கும். ஜெய்பி மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு வந்த டேரக்டர் இந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷாக ஒரு பாட்டு பண்ணியிருக்கிறாரா?
படம்
எனக்கு அந்த மாதிரி கூலி, இந்த கூலியில் வந்து அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப அது மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாருங்கிற போது ஒரு பெரிய ஆச்சரியமாக தான் இருக்குது அது பார்க்குறப்ப.
ஃபுல்லாகவே கேரளா ஸ்டைல் இருந்துச்சு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த பாட்டுடைய சீக்வன்ஸில் ஏதாவது இருக்கும், இந்த கதையிலோட ஏதாவது ஒரு போர்ஷனில் அந்த மாதிரி வர்ற மாதிரி இருக்கும், அங்கே ஒரு போகிற மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்க. மற்றபடி இப்போ ட்ரெயில் வந்த பிறகு தான் ஓரளவுக்கு நமக்கு தெரியும் இந்த படத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு தமிழ்நாட்டில் நடந்த பல்வேறு இன்சிடென்ட் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வச்சிருக்காரு. இவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கார், அதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு, அதை வந்து ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக வர்றாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல் வருது. அப்படிங்கும்போது பொதுவாக அந்த போலீஸ் கதை வந்து இவருக்கு பயங்கரமாக ஒரு சென்டிமெண்ட்டாக அவர் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு கதை. அந்த மூன்று முகத்துலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் கதைனா இவருக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கும். போலீஸ் கதை இவருக்கு வந்து நல்லாவும் இருக்கும். அந்த போலீஸ் ட்ரெஸ் வந்து இவருக்கு ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு படம் அப்படிங்கும் போது படத்துக்கு ஒரு பெரிய ஜெயிலராக இருக்கட்டும், மூன்று முகமாக இருக்கட்டும், போலீஸ் கதைனாலே இவருக்கு வந்து ஒரு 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 சென்டிமெண்ட்டான ஒரு கதை. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்டில் அந்த வரக்கூடிய அந்த படம் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை மேலும் உருவாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும்.
போன படத்தை விட இந்த படத்துல ரஜினி ரொம்ப யங்கா தெரியுறாருண்ணா, அது எப்படிப்பா?
எனக்கு இதை காட்டிலும் கூலியில தான் ரொம்ப நல்லா எங்கே தெரியுதான்னு நினைக்கிறேன். இந்த பாட்டு மூமெண்ட்டோட பார்க்குறப்ப அவங்க நல்லா இருக்கு. எங்கே இருக்காருன்னா அதுக்கு உண்டான சில மேக்கப்பு வேலைகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இவருடைய அந்த ஸ்டைல் இருக்கு இல்லையா, நீங்கள் நிறைய அந்த ரீல்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாவில். நிறைய அந்த குழந்தைங்களாம் அந்த மாதிரியான ஸ்டைல்ஸ் போட்டு மூவ்மெண்ட் போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ஜாலியா போட்டுடலாம், ஈஸியா போடுற ஸ்டெப்பு.
ஜாலி ஈஸியாக போடுறது. அது அது வந்து என்னன்னா, ஒரு பாட்டுடைய பல்லவி வந்து ரொம்ப யதார்த்தமாக முணுமுணுக்கக்கூடிய வார்த்தையாக இருந்துச்சுன்னா அந்த பாட்டு ஹிட்டு. அது வந்து ஒரு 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 பாட்டுக்கு வெற்றி அடைகிறதுக்கு அது சூட்சமம் இருக்குது. நீங்கள் அதை அந்த வார்த்தையை வந்து சொல்லல்லோ வந்தல்லோ manasulaiyo அப்படிங்கிற வார்த்தையை வந்து சின்ன சின்ன குழந்தைகள் அந்த பாட்டை வந்து ஈஸியாக முணுமுணுத்துரும். அப்படிங்கும்போது அந்த பாட்டை வந்து பெருசாக ஈஸியாக இருக்கும். அது வந்து டான்ஸ் மூமெண்ட்டு, இந்த மூமெண்ட்டை வந்து நீங்கள் யாராக இருந்தாலும் போட்டிருங்க ஈஸியாக. வயசானவங்களும் போட்டுருவாங்க, சின்ன குழந்தைங்களும் ஈஸியாக போட்டுருங்க. இந்த டான்ஸும் இந்த பாட்டும் பெரிய லெவலில் போய் சேர்த்துரும், ரீச் ஆயிரும்.
ஓகேண்ணா, அதுல இப்போ ரக்ஷன் போர்ஷன்லாம் எப்படி இருந்துச்சு? அவரு வந்து ஹீரோவா அந்த படங்களை விட்டுட்டு இந்த வேட்டையனுக்கு ரொம்ப முக்கியமாக கொடுத்துருக்காரு, எப்படி இருக்கும்?
இல்லை, ஒரு பெரிய படம், ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உள்ள படம், அந்த படத்தில் வர்றதுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்கு ஒரு படத்தில் ஹீரோவாக ஒரு சின்ன படத்தில் நடிக்கிறத காட்டிலும் பெரிய படத்தில் ஒரு ஓரமாக இருந்தால் கூட அது ஒரு பெரிய அவருக்கு ஒரு அடுத்த லைஃப் கிடைக்கும் இல்லையா? ஏற்கனவே கண்ணுங்கும் கொள்ளை எடுத்தாலும் பண்ணார், பண்ணாலும் கூட பெருசாக பேசப்படலையே. அந்த படம் பெருசாக பேசப்பட்டுச்சு, அவர் பெருசாக பேசப்படலையே. அப்படிங்கும் போது இந்த மாதிரி ஒரு பெரிய படத்தில் ஒரு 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 போர்ஷன் இருக்கிறது வந்து தனக்கு ஒரு அடுத்த அடுத்த நகழ்வை கொண்டு போகும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹீரோவாக நடிக்கிற படத்தை கூட விட்டுட்டு இந்த படத்தில் பண்ணியிருக்காரு.
குறிப்பா அனிருத் ஒரு போர்ஷன்ல வந்திருப்பாப்புல டான்ஸ் ஆடி ரஜினி சார்ட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி, அது எப்படி இருந்துச்சு?
இல்லை, அனிருத்தனுடைய ஸ்டைல் தான் அது. அனிருத்துடைய ஸ்டைல் தான். அந்த பாட்டுக்கு அவரே வாய்ஸும் கொடுத்துருக்காரு, ஸ்க்ரீன்லேயும் பண்ணிருக்காரு. படத்தில் இருக்குமா என்னங்கிறது தெரியல. அந்த போர்ஷன் ஒருவேளை அந்த வீடியோக்காக பண்ணியிருக்காங்களாங்கிறதான் தெரியல.
ஓகேண்ணா, நீங்க எந்த அளவு நான் ரசிச்சீங்க இந்த படம்? படத்துக்கு எவ்வளவு எதிர்பார்ப்புல இருக்கீங்கண்ணா?
இல்லை, படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா ஞானவேல் மாதிரி ஒரு ரத்தம் சதையும் ஒரு உணர்ச்சிகரமான படங்கள் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஹீரோவை வச்சு படம் பண்ணுறாரு. அப்போ இவருடைய ஸ்டைலிஷையும் இவருடைய கதையும் சேர்ந்து வர்றப்ப எந்த மாதிரி வரும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, அந்த ஆடியன்ஸுக்கு தீனி போடணும். இவர் ஒரு கதை சொல்லிட்டு வர்றாரு, ஒரு சமூகம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசக்கூடிய டேரக்டராக இருக்காரு. அப்படிங்கும்போது இவரை வச்சு அதை எப்படி ப்ரொமோட் பண்ண போறாரு, இதை வச்சு எப்படி சொல்ல போறாரு அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்கு இல்லையா? அப்படிங்கும்போது இந்த எதிர்பார்ப்பே, இந்த காம்பினேஷனே புது காம்பினேஷன். இப்போ நெல்சன் கூட பண்ணுறாரு, லோகேஷ் கூட பண்ணுறாருன்னா, கார்த்திக் சுப்புராஜ் கூட பண்ணுறாருன்னா அவங்க ஸ்டைலிஷான ஒரு டேரக்டர் போயிடுவாங்க. இவர் வேற ஒரு ஜோனர்லேருந்து வர்றாரு. அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போகிறப்ப இவருக்கு உண்டான அந்த கதையும் இருக்கும், இவருக்கு உண்டான அந்த ஸ்டைலும் இருக்கும். இப்போ ரெண்டும் சேர்றப்ப ஒரு வித்தியாசமான புது படமா, ஒரு புது கதை களமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால தான் அந்த vettaiyan டீமே என்ன பண்றாங்கன்னா பெருசாக அந்த படத்துக்கு உண்டான ஒரு ஹைப்பை ஏற்றாம ப்ரொமோட் பண்ணாம வச்சிருக்காங்க.
ஆனா அந்த ஒரு பாட்டே வந்து கோட் படத்தை விட இது எங்கேயோ கொண்டு போய் விட்டுருச்சு சார். ஒரு பாட்டே முடிச்சு விட்டாரு சார் எல்லாத்தையும்.
இல்லை, பாட்டு வந்து பெரிய லெவலில் வந்ததுலேருந்து ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு. அது அடுத்தடுத்து ட்ரெய்லர் வர்றப்ப இன்னும் பெருசாக பேசப்படும். ட்ரெய்லர் வர்றப்ப ஒரு ஒரு பெருசாக பேசப்படக்கூடிய ட்ரெய்லராக இருக்கும் கண்டிப்பாக.
லைக்காவை காப்பாத்த இந்த vettaiyan வந்துருச்சுன்னு நினைக்கலாமா?
ஆமாம், லைக்கா காப்பாற்றுனா அடுத்தடுத்து தொடர்ந்து படம் பண்ணுவாங்க. தமிழ் சினிமா நல்லாயிருக்கும், 4 பேருக்கு வேலை கிடைக்கும், புது கம்பெனி, புது இயக்குநர்கள் வருவாங்க. அப்போ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
74 வயசுனா அவர் ஒரு ரிலீஸ் டேட்டு போட்டாரு, இன்னும் மிரள்றாங்க, கம்ப்ளீட் பண்ண முடியல அவர் கூட.
இல்லை அல்ல பண்ண முடியலன்னா அவருக்கு உண்டான ஒரு ஓப்பனிங் இருக்குல்ல, அந்த ஓப்பனிங் தான் இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் ஒரு 3 நாள் அப்படிங்கிறது ஒரு கம்பல்சரி ஃபுல்லு அப்படிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது. அப்படிங்கும்போது அது பயப்படத்தானே செய்வாங்க யாராக இருந்தாலும். அவருக்கு உண்டான ஒரு ஓப்பனிங் இருக்குது, ஆடியன்ஸ் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஜெயிலர் பீட் பண்ண முடியலையே, ஜெயிலருடைய அந்த அந்த நம்பரை வந்து பக்கத்தில் ரீச் பண்ண முடியலையே, போராடிட்டு தானே இருக்காங்க. அப்படிங்கும்போது அது ஒரு இதுதானே இருக்குது, அவருக்கு உண்டான ஒரு இது இருக்க தான் செய்யுது.
ஜாலியா வந்து ஒரு ஹிட் அடிச்சுட்டு போறாரு, பெருசா ஹார்ட் ஒர்க் போடல, ஒரு ஜாலியா வந்தாரு, ஒரு பல்சை பிடிக்கிறார், அடிச்சுட்டு போயிறாரு. எப்படி பாக்குறீங்க அந்த ஒரு மேஜிக்?
இல்லை, அதுதான் அந்த செலெக்ஷன் தான் ஒரு பெரிய விஷயம். நெல்சன்ட்ட போனார்னா அவர் நீங்கள் சொல்கிறது அப்படி செய்கிறேன் அப்படின்னு ஒப்படைச்சிடுறாருல. 70 வயசு நான் சூப்பர் ஸ்டாரு, நான் அவ்வளோ படம் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், எனக்கு இந்த மாதிரி தான் ட்ரெஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு கம்பல்ஷன் இல்லாமல் ஒரு டிமாண்ட் வைக்காமல், நீங்கள் டேரக்டர் நீங்கள் சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் அவர் இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. ஒரு டேரக்டர்கிட்ட தன்னை முழுவதுமாக ஒப்படைச்சிருது இருக்குல்ல, அது ஒரு பெரிய விஷயம்.
இந்த ஜெயிலர் மேக்கிங் வீடியோலாம் இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த மேக்கிங் வீடியோல வந்து ரஜினி சார்ட்ட அந்த ஒரு போர்ஷன், அவர் பையனை வந்து கொல்ற, அதாவது பையன் கெட்டவனு தெரிஞ்சது போர்ஷனை வந்து ஜஸ்ட் ஒரு ஃபீல் பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்காரு. நான் ரஜினி சாரோட இன்ஃபர்மேஷன் இம்ப்ரவைசேஷன் என்னன்னா, அப்படி நான் சிரிக்கிறேன், அது நீ பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு நான் ஒன்று பண்றேன் அப்படின்னு. ஸோ ஒரு ஒரு சீனும் இம்ப்ரவைஸ் பண்ணிட்டே இருப்பாராம் ஒரு ஒரு ஷாட்டுக்கும். இத்தனைக்கும் ஒரு நெல்சன்ட்ட வந்து சார் நான் ஒரு நல்ல அசோசியேட் டேரக்டர் சார், எனக்கு கூட வச்சீங்கன்னு ஒரு ரஜினி சார் இந்த ஒரு இன்வால்மெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இதனால தான் அவர் அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார். இந்த இன்வால்மெண்ட்டு, இந்த அந்த ஒரு டேரக்டரு ஒரு சின்ன பையனாக இருக்கிறாரு, அவரை சார்னு கூப்பிடுறது, நான் அவங்கள்ட்ட அசோசியேட்டாக இருக்கிறேன், நான் படத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த இன்வால்மெண்ட் இருக்கு இல்லையா, அதனால அவருக்கு இத்தனை வருஷமாக நிற்கிறாரு, இந்த உயரத்தில் இருக்கிறார். அது வரக்கூடிய அந்த இளம் நடிகர்கள் இருக்காங்கள சில பேர், இப்போல்லாம் வந்து ஒரு படம் ரெண்டு படம் சிக்கிட்டானவொடனே எனக்கு அந்த கேர் வேணும், இந்த கேர் வேணும், எனக்கு அத்தனை பவுன்சர் வேணும், எத்தனை எனக்கு இவ்வளோ பேர் வேணுங்கிறதெல்லாம் இவரை பார்த்து கற்றுக்கணும். இவரை பார்த்து கற்றுக்கிட்டா தான் இந்த வயசு வரைக்கும் உங்களால் இருக்க முடியும். 3வது படம் 4வது படத்துலேயே காணா தூசியாக காணா போயிருவீங்க. கோடம்பாக்கம் பல ஹீரோக்களை பார்த்த பல வெற்றியை கொடுத்தவங்களாம் இன்னைக்கு என்ன ஆனாங்கன்னே தெரியல. இவர் காலகட்டங்களில் வந்த பல ஹீரோக்கள் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியிலே கிடையாது.
இன்றைக்கும் 50 வருஷம் தாண்டி நிற்கிறாருன்னா அவருடைய உழைப்பு, டெடிகேஷன், அடுத்தவங்க நடந்துக்கிறக்கூடிய அந்த விதம் தான். இன்னைக்கு வரக்கூடிய இளம் ஹீரோஸ் வந்து ஹீரோவாக இருக்கட்டும், ஹீரோயினாக இருக்கட்டும், இவரை பார்த்து கற்றுக்கிற வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
ஒன்னே ஒன்று தானே, அந்த பிரியா படத்தில் அவர் புக் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து சார் இந்த மாதிரி ஃபாரின்ல எடுக்கிறோம் படம், கதை எதுனா படம் நல்லா இருக்கு சார், கதை ரஜினி சார் சொன்னது, சார் நீங்கள் ஃபாரின்லாம் போறீங்க, ஸோ சம்பளம் வந்து நான் குறைச்சிக்கிறேன் சார், எனக்கு ஒரு 25,000 கொடுங்க போதும், நீங்கள் ஃபாரின் போகிறதால இவ்வளோ சம்பளம் போதும் அப்படின்னு. அப்போ வந்து பஞ்சு அருணாச்சலம் சார் சொன்னது, யோ உனக்கு எவ்வளோ மார்க்கெட் இருக்கு, உனக்கு 1 லட்சம் சம்பளம் தரேன், அவ்வளோ இருக்கேன்னு 1 லட்சம். ஸோ இந்த குணத்தை எப்படி பார்க்குறீங்க? ப்ரொடியூசருக்காக சம்பளத்தை குறைக்கிறேன்னு தானா முன் வர்றது.
இல்லை, அது அந்த மாதிரியான பண்புகள் தான் அவர் இந்த வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்கு. நீங்கள் தயாரிப்பாளர் ஒரு இது வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களை வைத்து தயாரித்த தயாரிப்பாளர் யாராவது அவரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அவரை வச்சு யாராவது நஷ்டமாக இருக்காங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? இன்னைக்கு இருக்க இந்த 50 வருஷ ரெக்கார்டில் அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர்கள் நஷ்டமாயிட்டாங்க, அவரை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளருக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டாரு, அவர் ஷூட்டிங் சரியாக வரல, டேட் சரியாக கொடுக்கல, அவரால் பிரச்சனை, அவரால் ஷூட்டிங் நின்று போச்சு, அவரால் அவர் இப்போ அது நான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் கூட அது இல்லை. தயாரிப்பாளர் பணம் போடுறார், அவருக்கு நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்ல கரெக்டாக ஃபாலோ பண்ணுறார். அதனால தான் இன்றைக்கி 50 வருடம் தாண்டியும் அவர் இருக்கிறார்.